வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதோட மட்டும் கிடையாது, இதய உறுப்பை ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட வைத்து இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீரான முறையில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முக்கியமான 5 தேநீர் பற்றி பார்க்கலாம். முதல் தேநீர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதம்பட்டை தேநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. மருதம்பட்டை பொடி அப்படின்னு நாட்டு மருந்து கடையில், சித்தா ஆயுர்வேதா மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அர்ஜுனா பவுடர் அப்படின்னாலும் கிடைக்கும். ஆயுர்வேதத்தில் சமஸ்கிருத வார்த்தையில் அர்ஜுனா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மருதம்பட்டை தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அரை டீஸ்பூன் அளவு இந்த பொடியை எடுத்துக்கோங்க. ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணியில் நல்லா கொதிக்க வைங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இது நல்லா ஒரு 2 கிளாஸ் தண்ணின்றது 1 கிளாஸ் அளவு குறைந்து வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. 1 கிளாஸ் அளவு வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் இதை அப்படியே குடிச்சிடலாம். இனிப்பு கண்டிப்பாக வேணும் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு வேணால் நாட்டு சர்க்கரையில் பனங்கருப்பட்டி இல்லை பனங்கற்கண்டு வேணால் பயன்படுத்தலாமே தவிர வெள்ளை சர்க்கரை அப்படின்றத கண்டிப்பாக இதில் சேர்க்காதீங்க. இதை நீங்கள் தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் உள்ளே சேரக்கூடிய கொழுப்பு படியக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும். டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு, HDL, கூடவே LDL அப்படின்னு சொல்லக்கூடிய லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பு, இது எல்லாத்தோட அளவையும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கரெக்டான அளவில் பராமரிக்கும். அதிகமாகாமல் கரெக்டான அளவில் பராமரிக்கும். கெட்ட கொழுப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னாலே இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் உள்ளே போய் இந்த கொழுப்பு படியும் போது இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான முறையில் போய் சேராமல் இதனால் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் அதிகம்தான். இது இதய துடிப்பையும் சீராக வைக்கும், பால்பிட்டேஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும், இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தையும் சீரான முறையில் கொண்டு போய் சேர்க்கும். இதனால் மருதம் பட்டை தேநீர் அப்படின்றது மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுல முக்கியமான ஒரு தேநீர். அடுத்து ரொம்ப குறிப்பாக இந்தியன் கூஸ்பெரி அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, இந்த பெரிய நெல்லிக்காய் சாறு இதை தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவையாவது குடிச்சிட்டே வரவங்களுக்கு மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏகப்பட்ட சான்சஸ் கம்மி பண்ணும் அப்படின்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இந்த பெரிய நெல்லிக்காய் அப்படின்றத உள்ளே இருக்கக்கூடிய கொட்டியை நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா அரைத்து எடுத்துக்கோங்க. இதை வடிகட்டி இந்த பெரிய நெல்லிக்காய் சாறு இது கூடவே பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சள், ஒரே ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், கூடவே உப்பு வேணும் அப்படின்னா இந்து உப்பு பயன்படுத்திக்கோங்க, அதுவும் ஒரு சிட்டிகை. இந்த நெல்லிக்காய் சாறு தொடர்ச்சியாக குடிச்சிட்டே வரவங்களுக்கும் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். மூணாவது முக்கியமான தேநீர் என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் மிளகு தேநீர். அதாவது 2 கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த 2 கிளாஸ் அப்படின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு 60 மில்லி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். 60 மில்லி வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இந்த மஞ்சள் மிளகு தேநீரை நீங்கள் குடிச்சிடலாம். இந்த தேநீர்லாம் காலையில் நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு 4-5 மணிக்கு டீ காஃபிக்கு பதிலாக, இல்லை 11 மணி அளவில் காலையில் நீங்கள் குடிச்சிடலாம். இந்த தேநீர் மஞ்சள் மிளகு தேநீர் அப்படின்றது ரொம்ப குறிப்பாக நல்ல ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்காகவும் செயல்படும். மொத்த உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் வெளியேற்றம் செய்யறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக இதயம் உறுப்பாக ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட வைத்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். இந்த மஞ்சள் தேநீராகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மிளகு சேர்த்து மஞ்சள் மிளகு தேநீர் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா, இதுக்கு காரணம் என்னென்னா, இதை நான் நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன் ஒரு இடத்துல. இதில் வீடியோ பார்க்காதவங்களுக்காக இன்னொரு வாட்டி சொல்கிறேன். என்னென்னா, இப்போ மிளகுல பெப்பரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இருக்கும். அதே மாதிரி மஞ்சளில் குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான வேதிப்பொருள். இந்த மஞ்சளில் இருக்க குர்குமின் அப்படின்ற அந்த ஒரு வேதிப்பொருள் தான் நமக்கு மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுலேருந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள். இந்த மஞ்சளை மிளகோடு சேர்த்து நம்ம எப்போவுமே இன்டேக்காக எடுக்கும்போது பார்த்தா மிளகுல இருக்க இந்த பெப்பரைன் அப்படின்ற வேதிப்பொருள் மஞ்சளில் இருக்க இந்த குர்குமின் அப்படின்ற வேதிப்பொருளை நம்ம உடல் முழுமையாக 2000 மடங்கு அதிகமாக உறிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது நார்மலாக மஞ்சள் நீங்கள் எடுக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டை விடவும் மஞ்சளை மிளகோடு சேர்த்து எடுக்கும்போது 2000 மடங்கு 2000% அதிகமான பெனிஃபிட் நம்ம உடலுக்கு கிடைக்கும். இதனால் எப்போவுமே மஞ்சளை மிளகோடு சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா தான் நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதை வைத்து ஒரு ரிசர்ச்சே பண்ணியிருக்காங்க. அடுத்து நாலாவது இன்னொரு முக்கியமான தேநீர் என்னன்னு கேட்டிங்கன்னா இஞ்சி தேநீர். ஒரு சின்ன 1 இன்ச் அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்து தோல் நீக்கிட்டு கல்லில் உரல்லி நல்லா இடித்து நசுக்கி எடுத்துக்கோங்க. இதை 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கும் போதே கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள், ஒரு சிட்டிகை ஒரு பிஞ்ச் அளவு மிளகுத்தூள், கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் நல்லா கொதிக்க வைங்க. கொதித்து இது ஒரு கிளாஸ் அளவு குறைந்து வந்ததும் அப்படியே வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது இதை நீங்கள் குடிச்சிடலாம். வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை தொடர்ச்சியாக இந்த இஞ்சி தேநீர் அப்படின்றத நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஏன்னா இஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சரால் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. அடுத்து அஞ்சாவது ரொம்ப முக்கியமான தேநீர் என்னென்னா சின்னமன் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது லவங்கப்பட்டை தேநீர். 1 இன்ச் அளவு சின்னமன் எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்னமன் பவுடராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு சின்னமன் பவுடர் எடுத்துக்கலாம். இந்த லவங்கப்பட்டை பொடி என்ன பண்ணுங்கள், 2 கிளாஸ் அளவு தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த 2 கிளாஸ்ன்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு 60லேருந்து 65 மில்லி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இதை அப்படியே குடிச்சிடலாம். கண்டிப்பாக இதில் வெள்ளை சக்கரெல்லாம் எதுவுமே சேர்த்துறாதீங்க. இதை நீங்கள் சின்னமன் வாட்டர் வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் காலையில் இல்லை ஈவினிங் டைமில் வாரத்துக்கு ஒரு தடவை தொடர்ச்சியாக குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னும் போதும் இந்த சின்னமன் அப்படின்னு சொல்லக்கூடிய லவங்கப்பட்டையில் சின்னமால்டிஹைட் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இது பார்த்திங்கன்னா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடணும் ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இதனால் சின்னமன் வாட்டர், அது கூடவே பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த 5 தேநீர், அதாவது முதல்ல அர்ஜுனா டீ அப்படின்னு சொல்லக்கூடிய மருதம் பட்டை தேநீர், ரெண்டாவது மஞ்சள் மிளகு தேநீர், சின்னமன் வாட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய லவங்கப்பட்டை தேநீர், பெரிய நெல்லிக்காய் சாறு இந்தியன் கூஸ்பெரி ஜூஸ், அஞ்சாவதாக நான் சொன்ன இந்த ஜிஞ்சர் வாட்டர், அதாவது இஞ்சி தேநீர். இந்த 5 தேநீரையும் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை தொடர்ச்சியாக தினமும் ஒரு தேநீர் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே டீ காஃபிக்கு பதிலாக ஈவினிங் டைம் இல்லை காலையில் டைமில் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, உடல் பருமனாக இருந்தால் உடல் எடையை சீக்கிரமே கம்மி பண்ண முடியும். புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதோட மட்டும் இல்லை, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையும் நல்லா அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான தேநீரில் இந்த 5 தேநீர் அப்படின்றது ஒன்று. இப்போ மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இந்த 5 தேநீர் சொன்னேன் இல்லையா, இதோட மட்டும் இல்லை, கூடவே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய டயட் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அசைவ உணவாக இருந்தால் மீன் தொடர்ச்சியாக வாரத்துக்கு 1-2 நாட்கள் எல்லா வகை மீனுமே நீங்கள் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கலாம். முட்டை எடுத்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா எல்லா வகை கீரை, ரொம்ப குறிப்பாக கொடி பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, பரட்டை கீரை, பருப்பு கீரை, இது எல்லாத்தையுமே நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வாங்க. பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் சேர்த்துட்டே வரலாம். ரொம்ப குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆப்பிள் பழம், பீட்ரூட் மதிய உணவில் பொரியல் மாதிரி இல்லை கூட்டு மாதிரி சமைத்து அடிக்கடி சேர்த்துக்கோங்க. பலாப்பழம் அப்படின்றது நம்ம இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் இருக்கு இல்லையா, அது உள்ள கொழுப்பு இருக்குன்னா அந்த கொழுப்பு அப்படியே சீக்கிரமே கரைய செய்யக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னா இதில் அதிகமாகவே இருக்குது. டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே நார்மலுக்கு கொண்டு வந்து பராமரிக்கக்கூடிய தன்மையும் பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள் இருக்குது. ஏன்னா மாரடைப்பே வராமல் தடுக்கணும் அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே அடிக்கடி பலாப்பழம் சாப்பிட்றதையும் ஒரு பழக்கமாக கொண்டு வரணும். அதே மாதிரி மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுக்கு தக்காளி தினமுமே தொடர்ச்சியாக தக்காளி ஏதோ ஒரு வகையான உணவில் நமக்கு உள்ளே போகணும். இப்போ ரசத்தில் தக்காளி சேர்ப்போம், சாம்பாரில் தக்காளி சேர்ப்போம், இல்லை தக்காளி சட்னி மாதிரி. தக்காளி அப்படின்றது மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா லைகோபீன் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்கிறதால மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுல முக்கியமான உணவுகளில் தக்காளி அப்படின்றது ஒன்று. அதே மாதிரி ஆரஞ்சு பழம் அப்படின்றதும் மாரடைப்பு வராமல் தடுக்கும். இது எல்லாத்தையும் நம்ம அன்றாட உணவில் தொடர்ச்சியாக சேர்த்துட்டே வாங்க. வெள்ளை அரிசிக்கு மாற்றா ஏதோ ஒரு வகையான பாரம்பரிய அரிசி, இப்போ கருடன் சம்பா அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, சீரக சம்பா அரிசி, இப்படி ஏதோ ஒரு வகையான அரிசியை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துக்கோங்க. நம்ம பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் அரிசி நான் சொல்கிறேன். கூடவே சிவப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி இதெல்லாமும் நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தோம் அப்படின்னும் போது மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ரொம்ப குறிப்பாக சிறுதானியங்களை நம்ம அன்றாட உணவில் ரொம்ப குறிப்பாக காலை உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ண முடியும். வரகு, சாமை, குதிரைவாலி, இல்லை ராகி, திணை, கம்புன்னு ஏதோ ஒரு வகையான சிறுதானியத்தை நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா காலை உணவாக நீங்கள் இட்லி மாதிரி, தோசை மாதிரி, அப்படி இல்லைன்னா உப்புமா மாதிரி சமைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலுமே மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மியாயிடும். Thank you.